ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். சுந்தர காண்டம் பகுதி இரண்டு. காவலை தாண்டி இலங்கையில். திரிகூடமலை மீது கட்டப்பட்டிருந்த வெண்மையான மாளிகையை அங்கிருந்தே பார்த்தான் ஹனுமன். விண்மீது பறந்தபடி பார்த்தபோது மாயாஜாலம் மிகுந்த மாநகராய் அது காட்சியளித்தது. ராவணன் ஆள்கின்ற நகரமாயிற்றே. அது லங்கேஸ்வரனுக்காக விஸ்வகர்மா கட்டி கொடுத்த நகர். நான்கு திக்குகளிலும் அகழிகள் சூழ யாரும் எளிதில் நுழைய முடியாத கோட்டை எழுப்பப்பட்டிருந்தது. பெரிய பெரிய வில்லும் அம்பும் ஏந்தியபடி கோட்டைச் சுவர் மீது ராட்சசர்கள் காவல் நின்று கொண்டிருந்தனர். விரிந்த அந்த அழகிய நகரைச் சுற்றி தங்கத்தினாலான உயர்ந்த மதிர்ச்சுவர்கள் எழுப்பப்பட்டிருந்தன. இலங்கை மாநகரை ஒரு வட்டம் அடித்து பார்த்து விட்டான் ஹனுமன். அந்த நகருக்குள் இப்போது உள்ளே போயாக வேண்டுமே. கணக்கிலடங்காத ராட்சசர்கள் கண்ணை திருப்பிய திசையெங்கும் நிற்கின்றனர். வீணாக அவர்களுடன் யுத்தம் செய்து கொண்டிருக்க இது நேரமில்லை அல்லவா? யார் கண்ணிலும் படாமல் எப்படி ஜானகியை தேடுவது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது ஹனுமனை லங்கினி எனும் காவல் அரக்கி பார்த்து விட்டாள். யாரடா நீ? கானகத்தில் திரியும் வானரத்திற்கு லங்காபுரியில் என்ன வேலை என்று லங்கினி ஹனுமனை பார்த்து கேட்டாள். எழில் கொஞ்சும் இந்த லங்காபுரியின் மாட மாளிகைகளையும் கோட்டை கொத்தளங்களையும் நந்தவனங்களையும் பூந்தோட்டங்களையும் நெஞ்சம் களிக்க சுற்றி பார்த்து வரலாம் என வந்துள்ளேன் என்றான் ஹனுமன். புத்தியற்றவனே, நான் இந்த இலங்கை மாநகரை காவல் பூண்ட தேவதை லங்கினி. என்னை தாண்டியல்லவா நீ உள்ளே செல்ல வேண்டும்? நான் உன்னை அனுமதித்தால் அல்லவா அது நடக்கும்? ஆசை அனு அனுமதிக்கெல்லாம் காத்திராது லங்கினி, உன்னால் முடிந்தால் என்னை தடுத்துப்பார் என்று ஹனுமன் சிரித்தபடி கூறிய போது கோபம் கொண்ட லங்கினி ஹனுமனை ஓங்கி அடித்தாள். நீ ராட்சசி, ஆயினும் பெண், எனவே வலது கரத்தால் உன்னை அடிப்பது தகாது என்று கூறியபடி ஹனுமன் இடது கையினால் லங்கினியின் மீது ஒரு குத்து விட்டான். அவ்வளவுதான், பொறி கலங்கி போய் தூரமாய் போய் விழுந்தாள் லங்கினி. அவளுக்கு புரிந்துவிட்டது வந்தவன் சாமானியன் அல்லன் என்று. வானர வேந்தனே, என்னை காப்பாற்றுவீராக. பிரம்மதேவன் கூறிய கூற்று இன்று நிறைவேறிவிட்டது. எந்த வானர வீரன் உன்னை வெல்கிறானோ அவனால் இலங்கை மாநகர் அழியும், ராட்சச குலம் நாசமாகும். அன்றே நீ மாநகர காவலை முடித்துக்கொண்டு திரும்பிவிடலாம் என்று பிரம்மதேவன் கூறியபடியே ராம பக்தனாகிய தங்களால் நான் இன்று வெல்லப்பட்டேன். இனி இங்கே ராட்சச குலம் அழிவுறுவது திண்ணம். நீர் உம் லட்சியப்படியே ராமபத்தினியை தேடி கண்ட தேடி கண்ட கண்டடைய என் ஆசிகள் என்று வாழ்த்தியபடியே லங்கினி அரக்கி ஹனுமனை வணங்கி விடைபெற்று சென்றாள்.
லங்கினி அரக்கி கூறிய பின்பு ஹனுமன் லங்காபுரிக்குள் சந்தோஷமாக உலவினான். நகரமெங்கும் ராவணன் புகழ் பாடிக் கொண்டிருந்தனர் அரக்கர் குடிமக்கள். அரக்கிகள் மது உண்டு ஆடிப்பாடி மகிழ்ந்து கொண்டிருந்தனர். வானத்தை முட்டி நிற்கும் இரத்தினமயமான மாளிகைகளையும் தெருக்களையும் ஒன்றுவிடாமல் சுற்றி அலைந்து ஹனுமன் ஜானகியின் விலாசம் தேடினான். தன்னுடைய உருவை சிறிதாக்கி கொண்டு அலைந்து திரிந்ததால் ஹனுமனை யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஒரு வழியாய் ராவணன் தம்பி கும்பகர்ணன் வசிக்கும் மாளிகையைக் கண்டு ஹனுமன் உள்ளே நுழைந்தான். அந்த பிரம்மாண்ட மாளிகையின் நடுவே தரை முழுக்க அடைத்து கிடப்பது போல கும்பகர்ணன் படுத்து உறங்கி கண் படு படுத்துறங்கியிருப்பதை கண்டான். இடி இடித்தது போல அவன் விடும் குறட்டை ஹனுமனை வாசல் வரை நெட்டித் தள்ளியது. மறுகணம் சுவாசம் உள்ளே இழுத்த போது சூறாவளிக்குள் சிக்கி ஓடி வருவது போல அவனது மூக்கு துவாரத்துக்கு ஹனுமன் இழுத்து வரப்பட்டான். அவனைச் சுற்றிலும் வானுலக ம மகளிர்கள் அவனது கால்களை வருடிக் கொண்டிருந்தனர். லங்கேஸ்வரன் ராவணன் இவன்தானோ என்று ஒரு நிமிடம் ஹனுமன் யோசித்தான். ஆனால் ராவணனின் பத்து தலைகள் இவனுக்கில்லையே என்று எண்ணியவாறு அங்கிருந்து இன்னும் பல மாளிகைகளை தாண்டி சீதா பிராட்டியாரை விழிகளால் ஜல்லடை போட்டு தேடிக்கொண்டே வந்தான். மாளிகை எங்கும் ராட்சச பெண்கள் நறுமண திரவியங்களை உடலில் பூசிக்கொண்டும் தங்கள் நாயகர்களுடன் கூடி குழாவிக் கொண்டும் மது உண்டும் மயக்கத்தில் ஆடிக்கொண்டும் திரிந்தனர். ஆனால் அங்கே தான் தேடி வந்த ராமபத்தினியை மட்டும் காணவில்லையே என்று மனதில் லேசாய் வருத்தமுற்றபடி நகர்ந்தான். பவள மல்லிகை பந்தலின் கீழ் விபீஷணன் படுத்துறங்கும் மாளிகைக்குள் நுழைந்த ஹனுமன் அரக்கர் குலத்தில் நீதிமானுக்குரிய நிர்ஜலமான முகத்துடன் படுத்து கிடக்கும் அவன் அருகில் வந்து சில கணம் உற்று பார்த்து வியந்து போனான். அதன்பின் இந்திரஜித் மாளிகைக்குள் நுழைந்து ஹனுமன் சீதையை தேடும் ஆவலில் சுற்றி வந்தான். எத்தனை ஆயிரம் பேர்களையும் யுத்த களத்தில் எதிர்க்கின்ற துணிவுடைய மாவீரனைப் போல அவன் படுத்துறங்கும் அழகு ஹனுமனை ஆச்சரியம் கொள்ளச் செய்தது. விடிவதற்குள் எப்படியேனும் சீதா பிராட்டியாரை தேடி கண்டுபிடிக்க வேண்டுமே என்று ஹனுமன் அங்கிருந்த மற்றவர்கள் மாளிகைகளையும் பார்த்து திரும்பினான். அதன் பின்பு ஹனுமன் அந்நகரின் இரண்டாவது உள் அகழியையும் உயர்ந்த மதில் சுவரையும் கண்டு மலைத்து போனான். ராமனை துதித்தபடி அந்த சுவரினை தாண்டி உள்ளே மற்றொரு புதிய நகரம் போல தோன்றிய ராவணனின் அழகிய அரண்மனையை வந்தடைந்தான். லங்காபுரிக்கே ஓர் அழகான ஆபரணம் போல விளங்கிய அந்த அரண்மனையை ஏறிட்டு நோக்கினான் ஹனுமன். கோர ரூபமுள்ள அரக்கிகள் கைகளில் கொடூரமான ஆயுதங்களை ஏந்தியபடி அந்தப்புரத்து வாசலை காவல் காத்து நின்றனர்.
ஆங்காங்கே பல ராட்சச சைன்யங்கள் அணிவகுத்து நின்று கொண்டிருந்தன. அந்த புறத்துக்குள் சீதையை கண்டறிய ஹனுமன் செல்ல முயன்றபோது ராவணனுடைய புஷ்பக விமானத்தை அங்கே கண்டான். இரத்தினமயமான இறக்கைகளை விரித்து நவமணிகள் இழைத்து உருக்கியோடவிட்ட தங்கத்தாலான அந்த புஷ்பக விமானத்தின் அழகில் ஒரு கணம் மதிமயங்கினான் ஹனுமன். சீதை இங்காவது இருக்க மாட்டாளா என்று அந்தப்புறம் எங்கும் தேடி பார்த்தபோது ராவணனுடைய பத்தினி பெண்களும் ராவணன் திக் விஜயம் செய்த போது வெற்றியின் அடையாளமாய் அந்நாட்டு அரசர்களிடமிருந்து கவர்ந்து வந்த அரச குமாரிகளும் அங்கே உறங்குவதைக் கண்டான் ஹனுமன். நறுமணங்கள் சொரியும் புஷ்பங்கள் வாரி இறைத்து கிடக்க ஸ்வர்கலோகமோ அது என்று வியந்தான் ஹனுமன். மதுவுண்ட மயக்கத்தாலும் ராவணனுடன் கூடி பிரிந்த களைப்பாலும் ஆடைகள் நழுவ நித்திரை செய்து சில அதிரூப சுந்தரிகள் கிடந்த கோலம் கண்டும் ஹனுமன் இந்திரியம் கலங்காமல் சுடராக விளங்கினான். நித்திரை செய்யும் இந்த பெண்டிர் கூட்டத்தில் ராமனின் நெஞ்சத் தாமரையில் வீற்றிருக்கும் பத்தினி எங்கே என்று உற்று பார்த்தபடி ஒவ்வொருவரையும் தாண்டி வந்து கொண்டிருந்தான். அக்னியையும் தீக்கும்படியான சீதையின் பதிவிரதா தர்மத்திற்கு பங்கம் விளைவிக்கும் மகா பாவத்தை ராவணன் சம்பாதித்து கொண்டானே என்று வருத்தமுற்றவனாய் ஹனுமன் வந்து கொண்டிருந்தான். அப்போது அங்கே ஸ்படிகத்தால் செய்யப்பட்டு இரத்தினங்களால் இழைக்கப்பட்டு தங்கத்தாலும் தந்தத்தாலும் வைடூரியங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட கால்களுடன் சயன கிரகம் போன்ற ஒரு மஞ்சத்தை கண்டான் ஹனுமன். அருகில் முழு நிலவை போன்ற பொலிவுடன் முத்து ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட வெண்மையான குடை மஞ்சத்தின் மீது தொங்கவிடப்பட்டிருந்தது. யானையின் துதிக்கையை போன்ற நீண்ட கைகளுடன் கண்ணை பறிக்கும் குண்டலங்கள் தரித்த முகத்துடன் லங்காபுரி வேந்தன் ராவணேஸ்வரன் அந்த அழகிய மஞ்சத்தில் உறங்கிக் கொண்டிருந்தான். சுகந்தமான சிவந்த சந்தனம் மார்பிலும் கைகளிலும் பூசி தம் இல்லக்கிழத்திகள் மோகிக்கும்படியான மன்மதனைப் போல உயர்ந்த பட்டாடை ஆபரணங்களுடன் மது உண்டு கலவியில் களைப்புற்றவனாய் அகண்ட உறக்கத்தில் அவன் இருப்பதைக் கண்டான் ஹனுமன். ராமனின் ஜானகியை காண்பதற்கு முன்பாக அவளை கவர்ந்து சென்ற மா பாதகனை காண நேர்ந்ததே என ஒரு கணம் வெதும்பினான் ஹனுமன். ராம பத்தினியை கவர்ந்த இந்த கொடும் அரக்கனை கொல்லாது விட்டுவிட்டு இந்த இடத்தை விட்டு அகலுதல் முறையா என்று தன்னுள் ஆத்திரம் பொங்கியதை கட்டுப்படுத்தி கொண்டான் ஹனுமன். ராமனின் கட்டளை ராவணனை கொல்வதல்லவோ? எனவே ராவணனைச் சுற்றிலும் அவனுக்கு சந்தோஷம் வழங்கிய பெண்கள் அதே நிலையில் உறங்கிக் கொண்டிருந்ததை பார்த்தான். அபிநயம் பிடித்த சுந்தரிகள், அழகாக வீணை வாசித்தவள், புல்லாங்குழலை தழுவியபடி ஒருத்தி, எல்லோரும் மோகலயம் முற்றி துயில் கொண்டிருந்தனர். தான் தேடி வந்த சீத்தை அங்கேயெல்லாம் இல்லை என்பதை அறிந்து திரும்பவும் ராவணன் படுத்திருந்த மஞ்சத்துக்கு வந்து சேர்ந்தான் ஹனுமன். அங்கே தாதியர் புடைசூழ மண்டோதரி படுத்துறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தான் ஹனுமன்.
ராமபிரான் சொல்லி அனுப்பிய சீதையின் குறிப்புகள் யாவும் அவளிடம் இருந்ததைக் கண்டு திகைப்புற்று போனான். பிறகு கடைசியாக சீதா பிராட்டியாரை நான் கண்டுவிட்டேனோ என்று மகிழ்ச்சியின் எல்லையில் கூவ முயன்றபோது திடுமென ஹனுமனுக்குள் ஒரு முகச்சுழிப்பு ஏற்பட்டது. ராமபத்தினி இன்ப நுகர்ச்சியில் ஈடுபட்டு என் ராமனை மறந்து இந்த இடத்தில் எப்படி உறங்க முடியும்? பிறந்த குலத்தின் பெரும் மாண்பை பறிகொடுத்து விட்டல்லவா விட்டாளா சீதை என்று மனதுக்குள் ஒரு மிகப்பெரிய அதிர்வு ஏற்பட்டது ஹனுமனுக்கு. இரத்த நாளங்களெல்லாம் சினத்தால் பொங்கி புடைக்க ஹனுமன் கூர்ந்து பார்த்த நேரம் மண்டோதரி புரண்டு படுத்தாள். ராமன் சொன்ன சீதையின் சரீர இலக்கணம் பலவும் மண்டோதரியிடம் இருந்த போதிலும் இன்னும் சில குறிப்புகள் அவளிடத்தில் இல்லை என்பதைக் கண்டதும் ஹனுமனிடம் நீண்ட பெருமூச்சு ஏற்பட்டது. கற்புக்கரசியான சீதை இங்கே எப்படி இருக்க முடியும்? இவ்விடத்தில் சீதை இருப்பாள் என்று எண்ணியதே பெரும் தவறு. கன நேரத்திற்குள் புத்தி குழம்பி போனேனே. இந்த லங்காபுரியில் எங்கெல்லாம் தேடியும் ஜானகியை கண்டறிய முடியவில்லையே. அங்கோ ராமன் ஜானகியை பிரிந்து வருந்துகிறான். ஒருவேளை சீதை இங்கு கணவனை பிரிந்திருக்க முடியாமல் உயிரை விட்டிருப்பாளோ? அல்லது இந்த லங்கேஸ்வரனிடமிருந்து கற்பை காப்பாற்றிக் கொள்ள முடியாத நிலையில் அந்த பாதக அரக்கன் சீதையை கொன்றிருப்பானோ? இல்லையென்றால் இந்த காவலுக்கு இந்த காவலுக்கு நிற்கும் ராட்சசிகளைக் கண்டு பயந்து போய் உயிர் விட்டிருப்பானோ? இந்த இலங்கை மாநகரில் ராவணனது மாளிகையில் ஒரு இடம் விடாது தேடிவிட்டேனே. அந்த பதிவிரத்தை சீதையை இனி எங்கே தேடுவது? காணவில்லை என்று ராமனிடம் போய் கூற முடியுமா? வான வீர வானர வீரர்கள் எல்லோரும் நான் வெற்றியுடன் வருவேன் என்றல்லவா வழிமேல் விழி வைத்து காத்து நிற்பார்கள். ஜாம்பவான் என்னை பற்றி புகழ்ந்த போது அந்த புகழ்ச்சியில் மதிமயங்கி எத்தனை ஆணவத்தோடு சபதம் செய்தேன். ராமபாணத்தைப் போல ஒரு நொடியில் இலங்கையை அடைவேன். அங்கே சீதையை எப்படியும் தேடி கண்டுபிடிப்பேன். அப்படி காணாவிட்டால் பதினான்கு லோகங்களிலும் தேடி கண்டுபிடிப்பேன். அங்கும் இல்லை என்றால் கவர்ந்து சென்று ராவணனை கட்டி இழுத்து வருவேன். அவனையும் காண முடியாது போய்விட்டால் அந்த லங்காபுரியையே அப்படியே பெயர்த்து இங்கு கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று வாய் பீதாம்பரம் காட்டினேனே. ஹனுமன் களைத்து போய் கடலில் விழுந்து விட்டான் என்றும் அரக்கர்களால் கொல்லப்பட்டு விட்டான் என்றும் வானரங்களும் வீரர்களும் ஒருவருக்கொருவர் புலம்பி சஞ்சலப்பட்டு கொண்டிருப்பார்களே. புஜ பராக்கிரமம் கொண்ட மகாபலசாலியான ஹனுமன் இந்திர நீலக்கல் பதிக்கப்பட்ட கோட்டை மதில் மேல் ஏறி நின்றான். லங்காபுரியின் ராவணன் மாளிகையில் அதோ சீதை இருக்கிறாள் பாருங்கள் என்று சம்பாதி கூறிய வார்த்தை உண்மைதானா? கடல் சூழ்ந்த இந்த தீவு பிரதேசமெங்கும் தேடி களைத்து போனேன், எங்கே இருக்கிறாள் சீதை?
ராவணனிடம் காம களியாட்டங்களுக்கு இணங்கிப் போயிருப்பாளா? ஆண் பெண் உடல் சேர்க்கையில் பிறந்த சாமானிய பெண்ணல்லவே சீதை. யாக பூமியை உழும்போது ஜனகனது கலப்பை நுனியில் வெளிப்பட்டவள் அல்லவா சீதை? தனக்கு இணங்காதவனை ராவண அரக்கனே தின்றிருப்பானா? அல்லது இலங்கை அரக்கிகள் கூறு போட்டு தின்றிருப்பார்களா? ஆகாயத்தில் வரும் வழியில் கடலில் குதித்து உயிரை விட்டிருப்பாளா? ராவணன் எங்கேனும் ரகசிய இடத்தில் மறைத்து வைத்திருப்பானா? இப்படி ஹனுமன் பலவாறாக மனக்கிலேசம் அடைந்தான். எங்கு தேடியும் சீதையை காணவில்லை என்று ராமனிடம் போய் இப்போது நின்றால் அந்த நொடியிலேயே உயிரை விட்டு விடுவாரே. ராமன் உயிரை விட்டால் லக்ஷ்மணன் உயிர் தரிப்பாரா? ராம லக்ஷ்மணன் இறந்த பின்பு பரதன் இருப்பாரா? பரதனும் உயிரை விட்டால் நிழல் போன்ற சத்ருகனன் மட்டும் உயிர் வாழ்வாரா? இவர்களெல்லாம் இறந்த பின்பு பூத்தளம் போற்றும் அந்த புண்ணிய புத்திரர்களை பெற்ற கௌசல்யையும் சுமித்திரையையும் கைகேயையும் பிழைத்திருப்பார்களா? வானரங்கள் அரசர்களை இழந்து உயிர் தரிப்பார்களா? அவர்கள் இல்லாத கிஷ்கிந்தைக்கு நான் மட்டும் எப்படி போயிருப்பேன்? நான் மட்டும் சீதையை கண்டுபிடிக்காது அக்கரை திரும்பினால் கரையிலேயே காத்து கிடக்கும் அங்கதனும் மற்ற வானரங்களும் பிராணனை விட்டு விடுவார்கள். நான் மட்டும் உயிருடன் இருப்பதால் என்ன பயன்? இத்தனைக்கும் காரணமான ராவணனை கொன்றுவிடலாமா? அல்லது சீதைக்கு பதிலாக ராவணனை கட்டி தூக்கிச் சென்று ராமனின் பாதத்தில் கிடத்தினால் என்ன? சம்பாதித்தானே சீதை இங்கே இருக்கிறாள் என்று கூறியவர், ராமனுக்கு காட்டியவர். ராமனை இங்கு அழைத்து வந்து நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டால் என்ன? என்னால் கண்டுபிடிக்காமல் போனது போலவே தன்னாலும் இங்கே கண்டுபிடிக்க முடியாது. சீதை இங்கே இல்லை என்பது தெரிந்து கோபப்பட்டு ராமன் வானரங்களை சாம்பலாக்க மாட்டார் என்பது என்ன நிச்சயம்? என்னால் வானரங்கள் அழிய நான் எப்படி பொறுக்க முடியும்? கவலை மேகம் பொதி பொதியாய் தன்னை சூழ்ந்து பாதாளத்துக்குள் மூடுவது போல ஹனுமன் உணர்ந்தான். முற்றிற்று. நன்றி. ஹரே கிருஷ்ணா. தொடரும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.